அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய சௌகரியங்கள் மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. விருப்பங்கள் உங்களிடம் காணப்படலாம். சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியிடத்தில் கூடுதல் பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். காதலில் அமைதியின்மை உணர்வை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள தயங்குவீங்க. வீடு கட்டுதல், புறநிலைத்தல் போன்றவற்றுக்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். இதனால் கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். கட்டாயம் இது காணப்படும். இது பயனுள்ள முதலீடாக கூட இருக்கலாம். நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அப்பொழுதுதான் அனைத்துமே உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். அமைதியின்மை உணர்வுகள் உங்களை பாதிக்கலாம். பணிகளை திறமையாக நீங்க கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவர்களுடன் நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்வது நல்லது. உங்க துணையிடத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் துணையை சமாதானப்படுத்தி நல்லுறவை ஏற்படுத்தி மகிழ்ச்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. நிதி விஷயங்கள்ல கூடுதல் சுமைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு பல்வலி மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிகம் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் அனுசரித்து போகும் அணுகுமுறை மூலம் உங்களுடைய செயல்களை நீங்க எளிதாக மேற்கொள்ளலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. பணி சம்பந்தமான குறுகிய கால பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இது உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தும். உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்லவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு வளர்ச்சி சீராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை சேமிப்பதன் மூலம் பணத்தை நீங்க பாதுகாப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சௌகரியங்கள் காணப்பட்ட போதிலும் பதட்டமாக உணர்வீங்க. இதனை சமாளிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமைதியின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது அவசியம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளை கவனமான முறையில் கையாள வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. இது இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. அதிக செலவுகள் காணக்கூடிய நாள். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு செயல்களை ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியதும், இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களுடைய மனதை ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்குது. கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய மனதில் காணப்படும் தவறான ஒரு புரிந்துணர்வு காரணமாக நீங்கள் உங்கள் துணையிடத்தில் விரும்பத்தகாத தருணங்களை பதி பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தோல்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையான அணுகுமுறை உங்களுடைய சிறந்த முயற்சியும் உங்களுக்கு இன்று அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தர போதுமானதாக இருக்குது. நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பணியிட சூழல் சீராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி தரமான பணிகளை வழங்குவீங்க. உங்கள் தந்தையின் நல்ல ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய பெற்றோருடன் நல்லுறவு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் பணவரவு காணக்கூடிய நாள். கடனுக்காக அமைதி கிடைக்க நீங்கள் பெற்று அதன் மூலம் பணவரவை சம்பாதிக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய சிறிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். சமயோகித புத்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக ஆக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளிடம் இருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் காணக்கூடிய நாள். உங்கள் துணை இடத்துல இன்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாத காரணத்தினால் பணிகளை பற்றிய கவலை காணப்படும். காதலின் அன்பு வனப்பு குறைந்து காணக்கூடிய நாள்.
உங்களுடைய அன்பின் முறையான வெளிப்படுத்தும் முறைகள் இயலாது அப்படின்னே சொல்லலாம். பணப்புழக்கத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்குது. இன்று அதிக செலவினங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாகும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்குது. இறை நாட்டம் கொண்டு உங்களுடைய பக்தியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்று பணியிட சூழலில் சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அணுகுமுறையில் இன்று உங்களுக்கு இருவருக்கும் இடையே நெருக்கம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால்வலி மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வுகள் நீங்கள் வெற்றிகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நன்கு சம்பாதிக்கக்கூடியதாகவும் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் தாயிடத்துல நல்லுறவு காணப்படும். இது இன்றைய நாளை பணத்தை அனுபவித்து மகிழக்கூடியதாகவும் பண விஷயத்துல மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாள். உங்களுடைய அணுகுமுறையில் இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கலாம். இது உங்களுக்கு முயற்சி செய்யக்கூடியதாகவும் இருக்கு. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண வரவிற்கான நிதி நிலைமை உங்களிடம் காணப்படலாம். பெரிய அளவில் பணம் ஒதுக்கி உங்களால் இன்று சம்பாதிக்க முடியும். மகிழ்ச்சிகரமான ஒரு மனநிலை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படும். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில வளர்ச்சி காணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தாருக்காக நீங்கள் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய செயல்களில் கவனம் செலுத்தி அமைதியின்மை காரணமாக நீங்கள் கவனத்தில் இருந்து விலகி இருக்க நேரிடலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய போக்கை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.